அதிர்ச்சியில் பாஜக தேசிய தலைமை. பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதில் கவனிக்கத்தக்க விஷயம் பாஜக தேசிய அளவில் ஏற்படுத்தி வைத்திருக்கும் கருத்தியல், அதாவது நரேட்டிவ். ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் பிரம்மாண்டமாக பல கட்சிகளை இணைத்து தேர்தல் களத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக மோடி அவசரம் அவசரமாக 38 கட்சிகளின் கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தில் இடம் பிடித்த பெரிய கட்சியான அதிமுகவே தற்போது விலகி இருப்பது தேசிய அளவில் பாஜக மீதான நம்பகமற்ற தன்மையை அதிகரித்துள்ளது. குறிப்பாக மோடி கூட்டிய கூட்டத்தில் கலந்து கொண்ட 38 கட்சிகளில் 8 கட்சிகள் tamilnadu டைச் சேர்ந்தவை. இவர்கள் பாஜகவை விட அதிமுகவிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் அல்லது திமுகவிடம் சென்று விடுவார்கள் என தெரிகிறது. இது காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரும் வாய்ப்பாக அமைந்துள்ளது.